உலகத்தமிழ் மக்களுக்கு வணக்கம். இனி நம்ம கிச்சனில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முருங்கைக்காய் பிரியாணி பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்னலாம் தேவைன்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக ஒரு 2
வெங்காயம்.
வெங்காயம், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து 2 தக்காளி, ஒரே ஒரு முருங்கைக்காய், 3 பச்சை மிளகாய். மசாலா ரொம்ப சிம்பிள் மசாலாங்க, அதிகம் இல்லை ஜென்டில்மென். ஒரு பட்டை, ஒரு 3-4 லவங்கம், ஒரு 3 ஏலக்காய், பிரிஞ்சி இலை, மறக்காமல் சோம்பு போடுங்க. ஓகேங்களா? வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரி, இப்போ இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
இப்போ கடலை எண்ணெய் ஊற்றிருக்கீங்களா?
இங்கேருந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ இரு, நான் கிட்ட வரேன். எல்லாம் எடுத்தாச்சா?
ம்
எஸ், ரைட்.
ம் பேசுங்க.
இப்போ வந்து நம்ம கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேங்க, ஒரு 30 ml ஊற்றிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிரிஞ்சி இலை போடுங்க, கூடவே வந்து சோம்பு போடுங்க.
பட்டு பட்டுன்னு வெடிக்குது.
சரிங்களா? போட்டுட்டு முக்கியமாக இது இந்த மசாலா ஐட்டமில் வந்து நம்ம போட வேண்டிய ஒரு ஐட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கல்பாசி. ஓகேங்களா? அது போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ளேவர் வந்துடுங்க.
சாப்பிட நல்லா இருக்கும்.
ஆமாம், ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம
பட்டை, லவங்கம், ஏலக்காய்.
பட்டை, லவங்கம், ஏலக்காய் போட்டாச்சு. உடனே வந்து அது வெடிக்கும், அதனால உடனே வந்து வெங்காயம் போட்டுடணும்.
ஆமா.
ஓகேங்களா? வெங்காயம் போட்டு இப்போ வதக்க ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? அந்த கடல் பாசி வந்து ஒரு நல்ல ஒரு மனம் கொடுக்குங்க, மறக்காமல் போடுங்க. இந்த பிரிஞ்சிக்கும் புலாவுக்கும் ரொம்பவே நல்லா இருக்கும். சரிங்களா? இப்போ இது வந்து நம்ம ஒரு 70% நம்ம வந்து வேக வச்சுக்க போகிறோம். இதில் வந்து நம்ம எவ்வளோ ரைஸ் போடுறோம் இன்றைக்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோ ரைஸ் போட்டிருக்கோங்க. இது ரொம்ப சிம்பிள், ஈஸி. ஒரு 4 பேர் சாப்பிட்லாம். சரிங்களா? 4 பேர் நல்லா திருப்தியாக சாப்பிடலாம்.
ரைட்டா? இப்போ வந்து நம்ம இந்த டைம்லேயே கொஞ்சம் ஒரு டீஸ்பூனுக்கு உப்பு போட்டுப்போம். இது வந்து சீக்கிரமாக உங்களுக்கு வேகும். இன்னொன்று, எப்போவுமே வந்து வீட்டில் நீங்கள் ஒரு புலாவோ பிரிஞ்சியோ பிரியாணியோ பண்ணுறீங்கன்னா இஞ்சி பூண்டு தொக்கு வீட்லேயே அரைச்சிக்கோங்க, சரிங்களா? அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
எந்த சமையலுக்கும் இஞ்சி பூண்டு தொக்கு வீட்லயே அரைச்சிக்கிறது ரொம்ப நல்லது.
ஆமாம், ஓகேங்களா? இப்போ பாருங்கள், ஒரு 3
பச்சை மிளகா,
பச்சை மிளகாய் அப்படியே போடுங்க. இது ஜஸ்ட்டு ஒரு வாசனைக்கு தான். ஏன்னா அது கீரி போட்டிங்கன்னா, கட் பண்ணி போட்டிங்கன்னா அது காரம் ரொம்ப ஜாஸ்தியாகிடும். இப்போ நம்ம முருங்கைக்காய் பிரியாணி பண்ணுறோம் அப்படின்றதுனால இதுக்கு வந்து நம்ம கொஞ்சோண்டு காரத்துக்கு நம்ம மிளகாத்தூள் போட்டால் போகிறோம். ரைட். அடுத்தது வந்து
தக்காளி
2 தக்காளி பொடியாக நறுக்கி இருக்கிறேன், இதை அப்படியே போடுங்க.
வேகிறதுக்குள்ளே முடிஞ்சிருமா?
ரொம்ப ஃபாஸ்ட், ரொம்ப ஃபாஸ்ட். Bachelor special. இப்போ யாராச்சும் வீட்டுக்கு வராங்க, ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்துடுவாங்க அப்படின்னா ஆஃப் அன் ஹவருக்குள்ளே இது ரெடி ஆகும்.
சரி, இப்போ இந்த குக்கருக்கு வந்து எவ்வளோ? 1/2 கிலோ போடுவீங்களா ரைஸு?
இப்போ வந்து நான் 1/4 கிலோ போட்டிருக்கேன், சொல்லியிருக்கேன் நான்.
4 கிலோவுக்கு. ம்.
சரியா? இப்போது தக்காளி நல்லா மசிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இஞ்சி பூண்டு தொக்கு போடுங்க, சூப்பராக இருக்கும். ஏன்னா இப்போ வர தக்காளி எல்லாம் கொஞ்சம் ஹைப்ரிட் பண்ணதுனால அது வந்து கெட்டியாக இருக்குங்க. அப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு அது தக்காளி பழம் கிடையாது, தக்காளி காய். ஆமாம், அந்த மாதிரி ஆகிடும் அது. இந்த நேரத்திலேயே வந்து நம்ம மிளகாத்தூள் வந்து போடுவோம். 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், அதிகமெல்லாம் வேண்டாம். இவ்வளோதாங்க. ஓகே, இப்போயே போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல கலர் வந்துடும். அரிசி போடும்போது நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நான் நெய் போடுவேன். ஸோ அதில் என்ன ஆகும்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் காயில் இதெல்லாம் இருந்ததுன்னா, காரமெல்லாம் இருந்ததுன்னா அதை எடுத்துரும். ரைட். இப்போ வந்து சிம்மில் வச்சிடலாங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு 2-3 மினிட்ஸ் விட்டுருவோம். அப்படியே தட்டு மூடி வச்சுருவோம்.
பாருங்கள், ஒரு 2-3 மினிட்ஸ் நான் வச்சுட்டேன். பாருங்கள் எப்படி நல்லா மசிஞ்சு இருக்குது
வெந்திருக்கு.
சரிங்களா? இப்போ இது நல்லா எப்படி இது வந்து பிளாஸ்டிக் கரண்டி தான். இதுக்கே வந்து எப்படி வந்து மசியுது பாருங்கள். இப்படி வந்து மசியணும். இந்த ஒன்று அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. இந்த டைமில் நம்ம இஞ்சி பூண்டு தொக்கு போடுறதுக்கு முன்னாடி கொத்தமல்லியும் புதினாவும் போடுவோங்க. நீங்கள் எவ்வளோ போட்டாலும் நல்லா இருக்குங்க. கொத்தமல்லி புதினா மட்டும் நீங்கள் எப்போ எவ்வளோ போட்டாலும் நல்லது. முக்கியமாக வந்து கொத்தமல்லி வந்து கிட்னிக்கு நல்லது, சிறுநீரகத்துக்கு. புதினா வந்து உங்களுக்கு கால்சியம் இருக்குது நிறையா. பாருங்கள் எவ்வளோ போட்டால் நம்ம காணும் பாருங்கள் ஆச்சுங்களா. இப்போ அடுத்தது வந்து இமீடியட்டாக ஒரு 1.25 ஸ்பூனு ஜிஞ்சர் கார்லிக் ஸ்பூனு வீட்டில் அரைச்சதுங்க இது. ஓகேங்களா? இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு வாரத்துக்கு வரா மாதிரி அரைச்சிக்கோங்க, அவ்வளோதான். இது என்ன ரேஷியோ அப்படின்னு கேட்குறீங்களா? 175. 100 கிராம் இஞ்சிக்கு 75 கிராம் வந்து பூண்டு. இதனுடைய கிரெடிட்ஸ் எல்லாம் என்னுடைய ஒய்ஃப்க்கு தான் சேரும். ஏன்னா அவள் தான் வந்து எங்கே பார்த்தாலும் எங்கே இஞ்சி வாங்குங்க பூண்டு வாங்குங்க நான் உரிச்சு தந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பாருங்கள், வெங்காயம் சின்ன வெங்காயம் கூடாங்க.
வெங்காயம் கூட,
ஓகேங்களா? அதுவும் அவள் தான் வந்து அந்த மாதிரி செய்ததுனால எனக்கு வந்து டக்கு டக்குன்னு காரக்குழம்பு கீரை இதெல்லாம் வந்து அவங்க தான் எனக்கு செஞ்சு தருவாங்க.
கீரை கூட.
நாங்கள் இதை ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ரைட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம ஒரு முக்கியமான வேலை பண்ணுறோங்க. லெமன் பாதி பிழியிறோம். இவ்வளோதான் நான் பிழியிறேன். இதுவே ஒரு நல்ல டேஸ்ட் வருங்க. ஏன்னா இதுக்கு புளிப்பு வந்து இதுதான், அவ்வளோதான். ஒரு 35% லைம் இது, அவ்வளோதான். இதுக்கு அடுத்தது வந்து நம்ம ஹீரோ, இந்த பிரியாணிக்கு ஹீரோவான Drumstick முருங்கைக்காய் போட்டாச்சு. இதை இப்போ போட்டுட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுங்க. மிக்ஸ் கொடுத்துட்டு இதுக்கு தேவையான தண்ணி நான் ஊற்றுறேன். இப்போ நான் வந்து 1/4 கிலோ ரைஸ் போடுறேன். அதுக்கு நான் வந்து ஒரு 3 டம்ளர் தண்ணி ஊற்றுறேங்க.
ஆக்சுவலி பெங்களூர்லலாம் நமக்கு முருங்கைக்காய் வந்து வாங்கி சமைக்கிறதே ரொம்ப கஷ்டம் இல்லை, அவ்வளோ ரேட் இருக்கும்.
இப்போது 3 டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிடுவோம். ஃப்ளேம் வந்து ஹையில் இருக்குங்க. இப்போது இது நம்ம குக்கர்லேயே பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் இது, சரிங்களா? இப்போ வந்து நம்ம உப்பு, புளிப்பு, காரம் செக் பண்ணிக்கலாம். உப்பு வேணும், உப்பு போட்டுருவோம். உப்பு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாச்சோ அப்படின்ற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணணும். அப்போயே வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருந்தேன், இப்போ ஒரு ஸ்பூன் போடுறேன். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் போடுவோம்,
நான் ரைஸ் போடும்போது அட்ஜஸ்ட் ஆகிடும், அதுக்காக தான் அப்படி பண்ணுறது.
வச்சுங்களா? இன்னொன்று இதில் வந்து இன்னும் கொஞ்சம் உப்பு வேணும். இப்போ வந்து உப்பும் காரமும் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். புளிப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம 3 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோங்க. 3 டம்ளர்னால் ஒரு 600 ml வரும்.
ரைஸ் எவ்வளோ? ஒரு டம்ளர்
கால் கிலோவுக்கு சரியாக இருக்கும். ஓகே,
ரைஸ் எவ்வளோ எடுத்துருக்கீங்க?
கால் கிலோ.
ம்.
ஓகே, இப்போ வந்து ஒரு முக்கியமான ஐட்டம் நான் இதில் ஆட் பண்ணுறேன். பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ வந்து இந்த பிரியாணி எசன்ஸ் இருக்குது பாருங்கள். ஜஸ்ட் அதை வந்து நான் ஒரு 5 ட்ராப்ஸ் போட்டிருக்கேங்க. இது நல்லா ஒரு ஃப்ளேவர் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். பாருங்கள், நல்லா ஒரு பிரியாணி ஸ்மெல் வந்துடுச்சு. எல்லாம் சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும், வாங்கிக்கோங்க, நல்லாயிருக்கும். நீங்கள் சமைக்கிறது நீங்கள் சாப்பிட்றதுக்கும் மற்றவங்களுக்கு சாப்பிட்ணுன்னு தூண்டுறதுக்கும் தான். அதனால் நல்ல வாசனை திரவியங்கள் ஆட் பண்ணுங்கள், தப்பே கிடையாது. இப்போ ஃப்ளேம் ஹையில் இருக்குது. இது கொஞ்சம் ஹையில் வந்ததுமே நம்ம ரைஸ் போட போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொதிக்கணும். இப்போ வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு ரைஸ் வந்து ஃபுல்லாக வடித்து தண்ணி இல்லாமல் நான் போடுறேன். ஏன்னா இப்போ நீங்கள் போடுற எக்ஸ்ட்ரா தண்ணி வந்து உங்களுக்கு ரைஸ் குழஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரைட், இப்போ வந்து ஃப்ளேம் ஹையில் வச்சுக்கோங்க. குக்கர் மூடியை போட்டு ஹையில் ஒரு விசில், சிம்மில் 2 விசிலுங்க. அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் விட்டுட்டு நீங்கள் பரிமாறலாம். சூப்பராக இருக்கும். நான் எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. ஓகே, இப்போ ஓப்பன் பண்ணுவோங்களா? ஒரு 15 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணுறோம். இப்போது பாருங்கள் எப்படி வந்திருக்குது, சூப்பராக.
இப்போது இவரை வந்து ஒரு மிக்ஸ் பண்ணுவோம். நம்ம சாப்ஸ்டிக்ஸ் எடுத்துக்கோங்க. சாப்ஸ்டிக் இல்லைன்னா உங்கள்கிட்ட இருக்கிற கரண்டியில் பேக் சைட்லேருந்து கிளறுங்க. பாருங்கள் எப்படி வந்திருக்குதுன்னுட்டு. நல்ல ஒரு பிரியாணி ஸ்மெல் வந்திருக்குது. முருங்கைக்காய் பிரியாணி ரெடி. இப்போ நம்ம தட்டில் சர்வ் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஒரு 3 முருங்கைக்காய் போட்டுக்கோங்க. அப்புறமா அப்படி போடுங்க, ரைஸை போடுங்க. ஓகே ரைட், இப்போது சர்வ் பண்ணலாமா? ஜஸ்ட் அப்படியே ஒரு ஃப்ளிப். எப்படி நல்லா இருக்கா? சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்கிறேன். நம்மளுடைய டெஸ்டர் வந்திருக்காங்க. சாப்பிட்டு பார்த்து சொல்லுமா எப்படி இருக்குதுன்னுட்டு. நெய் வேணும்னா நெய் போட்டுக்கோ.
ரெண்டு வாய் சாப்பிட்டாதான்ப்பா சொல்ல முடியும்.
சொல்லு சொல்லு, நல்லா இருக்கா இல்லையா? டாய் சொல்லுடா.
ம்.
காலி ஆனதுக்கு அப்புறமா இன்னும் கொஞ்சம் போடுன்னு சொன்னீங்கன்னா அப்போ நான் நம்புகிறேன். சரியா நல்லா இருக்குதுன்னுட்டு. எப்படி இருக்கு?
அதாவது
ம்
ஒரே வாயில டக்குன்னு உப்பு புளிப்பு காரம் எல்லாம் ஜட்ஜ் பண்ண முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு என் வாய் ஒன்றும் எஃபிஷியன்ட் கிடையாது.
ம்
ஒரு ரெண்டு வாய் மூணு வாய் சாப்பிட்டதுக்கப்புறம் it has உப்பு புளிப்பு காரம் கரெக்டாக இருக்குது.
ம் ம்
பிரியாணி மாதிரியே இருக்குது.
பிரியாணி தான், ஆனால் வெஜ் பிரியாணி.
ஓ, இது பிரியாணியா?
இதில் என்ன ஒரு வித்தியாசம்னா இதில் முருங்கைக்காய் போட்டிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி செய்து சாப்பிட்டு எப்படி அவுட்புட் வந்ததுன்னு எனக்கு.
அது வந்து எனக்கு ஏற்ற மாதிரி சாதுவாக பண்ணியிருக்கீங்க. குழந்தைங்கள்லேருந்து எல்லாரும் சாப்பிட்லாம்.
அப்படியா?
ஆமாம்.
அவ்வளோதான் வேணும் எனக்கு. ஒரு பிரியாணி அப்படின்னா சாப்பிட்டா அது வந்து ஹெவியாக தெரியக்கூடாது. ஸோ நீங்களும் இந்த மாதிரி செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு புது வீடியோவில் நம்ம புது ரெசிபியோடு நான் உங்களை சீக்கிரமாக வந்து சந்திக்கிறேன். Until then, bye.